Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai.
கூட்டணி கட்சிகள் நிபந்தனை விதித்துள்ளதாகவும் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் தலா ஐந்து மத்திய அமைச்சர் பதவிகளை கேட்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் உள்ளார். ஜாஃபர், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தற்போதைய நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என உறுதியாகிவிட்ட நிலையில் அடுத்த கட்டமாக இந்த கூட்டணி கட்சிகளுக்கான அந்த அமைச்சர் பதவிகள் அல்லது அவர்களுக்கு எந்த மாதிரியான சலுகைகள் என்பது தற்போது பேசப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக நேற்று நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி கட்சிகளின் கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஒரு பெரிய அளவிலான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இதில் முதலாவதாக பார்க்க போனால் சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே அந்த முதலமைச்சராக இருந்த போதுதான் ஆந்திர பிரதேசம் ஆஹ் இரண்டாக பிரிக்கப்பட்டு தெலுங்கானா ஆந்திராவாக மாற்றப்பட்டது. அப்ப அப்ப அப்போது அந்த ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு அமராவதியை வந்து தலைநகராக மாற்ற ஏற்பாடுகளை செய்து வந்தார். அந்த நிலையில் தான் ஆட்சி மாற்றத்துக்கு பின்பாக கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக அந்த திட்டம் என்பது கிடப்பில் போடப்பட்டது. அதற்கு பதிலாக விஜயவாடா வந்து தலைநகராக ஆக்கி ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி நடத்தி வந்தார். இந்த நிலையில் தான் மீண்டும் தான் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிற நிலையில் தனது கனவு திட்டமான அந்த அமராவதியை தலைநகர தலைநகராக ஆக்கக்கூடிய திட்டத்தை முதலாவது கோரிக்கையாக வைத்திருக்கிறார். குறிப்பாக அதற்கு தேவையான நிதி உதவிகளை, அதிகப்படியான நிதி உதவிகளை தர வேண்டும் என முதல் கோரிக்கையை வைத்திருக்கிறார். அதற்கு பின்பாக இரண்டு கேபினெட் அமைச்சர்களை அவர் கேட்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மருத்துவம் மற்றும் விவசாயத்துறையை அவர் கேட்கிறார். காரணமாக அது அது என்ன காரணமாக பார்க்க போறோம் என்றால், ஆந்திரா வந்து ஒரு விவசாயத்தை சார்ந்த ஒரு மாநிலம். எனவே விவசாயத்துறை தனக்கு தேவைப்படும் வேண்டும் என கேட்கிறார். அதே போல அந்த விவசாயத்துக்கு துறையை சார்ந்த ஜல்சக்தி துறையில் இணை அமைச்சர்கள் பதவியும் கேட்டிருக்கிறார். அதே போல முக்கியமாக துணை சபாநாயகர் பதவி தனக்கு தனது கட்சிக்கு வேண்டும் என கேட்டிருக்கிறார். இந்த துணை சபாநாயகர் பதவி என்பது கேபினட் அமைச்சர்களை போன்ற ஒரு மிக பலம் பொருந்திய ஒரு பதவியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு அது அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் வந்து ரயில்வே துறையை எதிர்பார்க்கிறார். முக்கியமாக கடந்த காலங்களில் வாஜ்பாய் அரசு இருந்தபோது பீகாரில் அந்த லாலு பிரசாத் யாதவ் தான் அந்த ரயில்வே துறையை மீண்டும் ஒரு லாப லாபத்துடன் கட்டமைத்து கொண்டு வந்தார். அதன்படி பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ரயில்வே துறை வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிதிஷ்குமார் வந்து ரயில்வே துறையை முக்கியமாக கேட்கிறார். அது அது மட்டும் இல்லாமல் மேலும் சில அமைச்சர் பதவிகளும் இணையமைச்சர் பதவிகளிலும் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக இருப்பதுதான் ஷிண்டே. சிவசேனா கட்சியிலிருந்து தற்போது பிரிந்து வந்து ஷிண்டே முத மகாராஷ்டிராவின் முதல்வராக இருக்கிறார். இவர் தனது கட்சிக்கு பெரிதாக ஒன்றும் கெட்டதாக தெரியவில்லை. இருப்பினும் இதற்கு அடுத்ததாக சிராஜ் சிங் அவரும் வந்துட்டு அமைச்சர் பதவி வேண்டும். ஏன்னா அவர் நாலு எம்பி வச்சிருக்காங்க பீகார்ல இருந்து. அவரும் வந்து தனக்கு மந்திரி பதவி வேண்டும் என கேட்டிருக்கிறார். குறிப்பாக இவ் இவ் கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆஹ் அவர்கள் பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே வந்து ஒதுக்கப்பட வேண்டிய சில அந்த மாநிலங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது என அவர்கள் யோசிக்கிறார்கள். குறிப்பாக ஒடிசா மாநிலத்தில் ஆட்சியை கைப்பற்றுகிறது ஆட்சியையும் கை கைப்பற்றுகிறது. அங்கு கணிசமான எம்பிகளும் இருக்கிறார்கள். எனவே எனவே அந்த மாநிலத்துக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அதே போல அதிகப்படியான வாக்குகள் பெற்று மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கும் வந்துட்டு மந்திரி பதவி. அதே போல அந்த மத்திய பிரதேசத்தில் ஒட்டுமொத்தமாக அனைத்து தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றியிருக்கிறது. அதற்காக அங்கேயும் வந்து அமைச்சர்களுக்கு முக்கிய பதவிகள் கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ராஜ்யசபா உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறைய பேர் அமைச்சர்களாக தற்போது இருக்கிறார்கள். அவர்கள் மாற்றப்படலாம் எனவும் ஒரு தகவல் வெளியாகிறது. அதே போல கர்நாடகா மாநிலத்தில் குமாரசாமி மதசார்பற்ற ஜனதா தளத்தின் கூட்டணியில் கர்நாடகாவில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். அவர் தற்போது வெற்றி பெற்றிருக்கிறார். அவரும் தனக்கு விவசாயத்துறை கேபினட் அமைச்சர் வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இருப்பினும் தற்போது நாளை மீண்டும் கூட இருக்கிறது. அந்த கூட்டணி கட்சியினருடன் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். அதே போல அந்தந்த கூட்டணி கட்சியினரும் அவ அவர்களது முக்கிய நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சந்திரபாபு நாயுடு தனது பதவி ஏற்பு விழாவை கூட தள்ளி வைத்திருக்கிறார். குறிப்பாக மத்திய அரசில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பின்பாக இரு இருபது சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்பாகத்தான் மீண்டும் மத்திய அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய, அதுவும் முக்கியமாக அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிட்டியிருக்கிறது. இதை இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்க வேண்டும் என்பதால் முதலில் இந்த மத்திய அரசில் பதவிகளை எப்படி பெறுவது, அந்த விஷயங்களை முடித்துவிட்டுத்தான் பின்பு தான் இங்கே ஆந்திராவில் முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். அதே போல நிதிஷ்குமார் அவர் டெல்லியிலேயே தற்போது தங்கியிருக்கிறார். அங்கு அவருடைய இல்லத்தில் தற்போது முக்கிய நிர்வாகிகள் அங்கு அழைக்கப்பட்டு ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அதே போல கர்நாடகாவிலும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அது இந்த ஆலோசனைக்கு மத்தியிலே இன்று பாஜக தலைமையும் தற்போது ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறது. அதாவது தங்களது இந்த இந்த சறுக்கலுக்கு என்ன காரணம், மேலும் யார் யாருக்கு பதவி வழங்குவது, யார் யாரை பதவியிலிருந்து விலக்குவது போன்ற ஆலோசனை கூட்டங்களும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ப பரபரப்பு இன்னும் இரு இரண்டு மூன்று நாளைக்கு இந்த அரசியல் டெல்லி அரசியல் களம் என்பது மிகவும் பரபரப்பாகவே இருக்கும். ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.